Deepavali என்றாலே இளசுகள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை, இனிப்பு மற்றும் பட்டாசு போன்றவைதான் கொண்டாட்டத்தின் அடிப்படையாக உள்ளது. Deepavali என்றாலே ஒரு மாதத்திற்கு விற்பனை படுஜோராக நடைபெறும். ஆனால் இப்பொழுது பத்து நாட்கள்தான் வியாபாரமே நடைபெறுகிறது. குடும்பங்களுடன் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே தேவையான பொருள்களை வாங்க கடை வீதிகளில் மக்கள் கூட்டம் குவியும். குறிப்பாக கோவையை பொறுத்தவரை டவுன்ஹால், காந்திபுரம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் அலைமோதும். ஆனால் தற்பொழுது மக்கள் பொருள்களை தேடி வாங்கும் ஆர்வம் குறைந்துள்ளதாகவும் கடை வீதிகளில் வந்து பொருள்களை பார்த்து வாங்குவதும் இல்லை என்று வியாபாரிகள் கூறுகின்றனர். வீடுகளில் அமர்ந்து கொண்டு ஆன்லைனில் பொருள்களை வாங்குவதாகவும் இதனால் வியாபாரத்தை நம்பி சாலையோரங்களில் போடப்படும் கடைகளின் வியாபாரிகள் விற்பனை இல்லை என்று கவலையுடன் கூறுகின்றனர். ஆன்லைனில் குறைவான விலை என்று கூறி ஆஃபர் என பொருட்களை வாங்குகின்றனர். ஆனால் மக்கள் கடை வீதிகளில் வந்தால் அதைவிட குறைவான விலையில் பொருட்களை வாங்க முடியும். வரும் காலங்களில் எங்களை போன்றோர் கடைகளை நடத்துவதே சிரமம் என்று வியாபாரிகள் வேதனையுடன் கூறுகின்றனர்.
நான் வந்து இங்கே வந்து ஒரு பத்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாக வந்து இப்போ முன்னெல்லாம் நல்ல கூட்டம் வந்துட்டு இருந்தது. Deepavali சமயத்துலலாம் ஒரு மாதத்துக்கெல்லாம் கூட்டம் இருக்கும். இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு தான் கூட்டமே வருது. இந்த ஒரு மாதம் யா கூட்டம் வர்றது போய் இப்போ வந்து ஒரு பத்து நாளைக்கு கூட்டம் வரும், அவ்வளோதான். ஒரு பத்து நாள் வியாபாரம் கிடைக்கும். ச ஆமாம், சனி ஞாயிறு வந்து நார்மலாக கூட்டம் வந்து நிறைய வியாபாரம் கிடைக்கும். லீவ் விட்டதுக்கு வந்து இப்போ நாலஞ்சு நாளாக கூட்டம் இருக்குதுங்க. வியாபாரம் இருக்குது, கூட்டமும் இருக்குது. ரேட்டு வந்து இந்த Deepavali கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது.
Deepavali க்கு இன்னும் ஒரு பதினெட்டு நாள் தான் இருக்குது. எதிர்பார்த்த கூட்டம் இல்லை, இருந்தாலும் கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். ஜிஎஸ்டிங்கிறது ஃபைவ் பர்சன்ட் நமக்கு அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ரெ- ரெண்டு வாரம் இருக்குல்ல, அடுத்த சண்டே சாட்டர்டே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இல்லை, ஆன்லைன் வந்தனால இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆன்லைன்னால நமக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. இருந்தாலும் கலெக்ஷன் ஆன்லைன் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
என்ன கேட்டிங்கன்னா முன்ன மாதிரி வந்து வியாபாரம் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த டைம் ஆன்லைன் வந்து இப்போ அதிகம் வந்து இப்போ ஆன்லைனில் புக்கிங் போட்டிருக்காங்க. இப்போ ஆன்லைனில் போகுது. கடைகளுக்கு சில கடைகளுக்கு கூட்டம் இருக்குது, சில கடைகளுக்கு வந்து கூட்டம் இருக்காது. ஒரு சில கடையில் பெரிய கடைகளுக்கு அதிகமாக கூட்டம் ஏறும். அது சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து கூட்டம் வந்து கம்மி தான், அந்த அளவுக்கு கூட்டம்லாம் ஒன்றும் இருக்காது. பிளாட்ஃபார்ம் வியாபாரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வியாபாரம் ரொம்ப கம்மி தான், பெருசாக ஒன்றும் வியாபாரம் இருக்காது. மக்கள் வந்து அதிகமாக கடைகளுக்கு அதிகமாக ஏறுவாங்க. ஒரு சில இல்லாத கொட்ட மக்களை வந்து, அதாவது பொருள் விலை கம்மியாக இருக்கிற மக்கள் வந்து அதுவும் நம்ம ஏரியாவில் வந்து தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க. Deepavali ஒரு மாதத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து அதிகமாக வர மக்கள் இப்போ வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு. என்ன காரணங்கள் கேட்டிங்கன்னா, அந்த ஆன்லைன் வந்து அதிகமாக வந்ததுனால வந்து மக்கள் வந்து இருந்த இடத்துல வந்து புக்கிங் போட்டு வாங்கிக்கிறாங்க. சில பொருள், அதாவது நம்மளோட பொருளாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய வந்திருக்குது. ஆன்லைன் நிறைய வந்து அதிலே வந்து அவங்க தேடி எடுத்துக்கிறாங்க. போதுமான அளவுக்கு வெளியே போக வேண்டியதில் போதுமான அளவுக்கு தேடி எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரொம்ப கம்மி தான். பெருசாக ஒன்று ஒன்று அந்த அளவுக்கு ஒன்றும் வியாபாரம் கிடைக்காது. பிளாட்ஃபார்ம் பொறுத்தவரைக்கும் அந்த முக்கியமான விஷயங்கள் அதுதான்.
பூரா மார்க்கெட் காலகாலமாக ஃபேன்சி வியாபாரம் இது நடக்கு நடக்குது.
வருஷம் வருஷம் Deepavali க்கு பெரும் கூட்டம் இருக்கும். இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் குறைவாகவே உள்ளது. அதுலேயும் வருஷம் வருஷம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கூட்டம் இருக்கும். இந்த வருஷம் வந்து இப்போ இந்த இப்போ தான் கூட்டம் ஆரம்பிச்சிருக்குது. வியாபாரம் பரவாயில்ல, புதிய டிசைனெல்லாம் இறக்கியிருக்கிறோம்.
டவுன் ஹாலில் ட்ரெஸ் எடுக்கலாம், குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் எடுக்கலாம்னு வந்தோம். பரவாயில்ல, ஜிஎஸ்டி கம்மியாக இருக்கிறதுனால விலை பரவாயில்ல, எங்களுக்கு நல்லாவே இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. விலை கம்மியான மாதிரி ஒன்றும் தெரியல. விலை எல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நியூ டிசைனு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. டிசைன் எல்லாம் பரவாயில்ல, நிறையா வந்திருக்கு. ஆனால் கோட்டு இது வசதிகள் இல்லை, உள்ளே போய் பார்க்குற அளவுக்கு வசதி இல்லை. யாரும் பெரியவங்க யாரும் வந்து க வாங்க முடியாது.
Deepavali ட்ரெஸ்ஸு சரி கொஞ்சம் வெள்ளி நகையெல்லாம் கொஞ்சம் வாங்கலான்னு வந்தோம். ஜிஎஸ்டின்னாங்க கொலுசுக்கு இதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, மூணு பர்சன்டேஜ்ன்னாங்க. அதெல்லாம் இல்லை, ஜிஎஸ்டி எல்லாம் ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல, அதே ரேட்டு தான். செய்கூலி சேதாரம் இல்லைங்கிறாங்க, அதுவும் அப்படி தான். நம்ம நடுத்தர மக்களுக்கு வந்து குறையுது குறையுதுங்கிறாங்க, ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல. நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு வீட்டிலேருந்து கிளம்பி வந்தோம், ஆனால் இங்கே எல்லாமே அதிகமாக தான் இருக்குது.
Deepavali க்கு இனி பதினஞ்சு நாள் தான் இருக்குது, இந்த நிலமை தான் இருக்குது. இனி போகிறப்ப வழக்கம் அந்த அளவுக்கு கூட்டமும் வராது, கம்மி தான். பெருசாக ஒன்றும் அந்த அளவுக்கு வியாபாரம் இருக்காது. போன வருஷமும் வந்து ரொம்ப கம்மி தான். போன வருஷமும் வந்து அஞ்சு நாள் இருக்கும்போது தான் கூட்டம் ஏறிச்சு. அதுக்கப்புறம் வந்து கூட்டம் வந்து டவுன் ஆகி போச்சு. இது வரப்போகிற காலங்களும் சொல்ல முடியாது எப்படி.